தமிழ்நாடு சல்லிக்கிட்டு பேர் புதுக்கோட்டை மோடு தலைவர் கல்லாலமுடி தலைவர் அன்பு காளவரது ஓடிப் போ இச்சடி ரவீஷ் பாக்ரி வந்து தஞ்சாவூர் கர்ராட மட்டீங்களா இப்ப பாக்க போற தஞ்சாவூர் கர்வாடா தொட்டுப்பா தொட்டு தஞ்சாவூர் கர்வாடமளா தாபாசி பபை டை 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 அடட அடருக்குதே யாதி டேய் நல்லனமு பட எடுக்குது நல்லனமு பட எடுக்குது ஓடிப்போ டேய்

அந்த மாட்டை தொடர் ஒண்ணுதான் ஒண்ணுதான்டா தொட்டு ஒண்ணுதான் தொட்டுப்பா கல்லால கல்லாலங்குடி அன்பா கொக்கா முத்துசாமி வழங்கும் ஒரு வெள்ளி காசு தம்பி பிடிக்க ஆள் இருக்கா ஆடு இல்லையா மாடு வெற்றி பெற்றது மாடு வெற்றி பெற்றது

ஒரு மாடு வளர்த்தாலும் இப்படி வளர்க்கணுமியா நாடி நேரம் முறுக்கேறியா இப்படிப்பட்ட மாடு வளர்க்க முடியா சொல்லியா சொல்லியாச்சு கயிறு போட அன்ப கயிறு போட சொல்லு அடுத்த மாடு இருக்கு மாடுங்கப்பா சார் வண்டியை வாங்க சார் சார் வண்டிய கொண்டாங்க உணவன்